மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. தானே தானே லாலா.
அடேப்பா, இப்படி இருக்கணும்யா. ஆ? எதுலயே அடிச்ச எதுவுமே கிடைக்காம இடிச்சுக்கிட்டாரு.
கிடைக்கல.
இப்போ உள்ள நிலைமை அப்படித்தான்.
நகன்றுச்சு நகன்றுச்சு நகன்றுச்சு.
ஆமா ஆமா,
நான் என்ன பண்ணேன்? நான் ஏறிட்டா இடிக்கலாம்னு பார்த்தேன்.
நகண்டுக்குச்சா? நம்ம ஸ்டடியா இருந்தா நகலாது. இப்பதான் நாட்டு நம்ம ஸ்டடியா இல்லையே. ஒன்னே சொல்லப்பா தம்பி.
அதை கட்டிக்க போட்டுக்கிட்டு அக்கக்க படுத்துக்கிறது அப்புறம் எப்படி சரியா இருக்கு?
ஆ? ஆமா, அப்புறங்க பொம்பளை பிள்ளைங்க மேலேயே குறை சொல்லிட்டு அலையிறோம்.
சரியா இல்ல, குறை சொல்லக்கூடாது.
நம்ம பொழப்பு என்னன்னு பார்க்கறதே இல்லை. ஆ, புள்ள ஒதுங்கிருச்சியா?
சரியா இடிச்சுட்டேன். புள்ள உள்ளுக்கு போயிருச்சு, உள்ளுக்கு போயிருச்சு, புள்ள உள்ளுக்கு போயிருச்சு.
ஓ, உள்ளுக்கு போயிருச்சு. உள்ளுக்க உள்ளுக்க.
எங்க போச்சுன்னு தெரியல.
ஆமா ஆமா.
அரே அச்சா புல்டாகே, அரே அச்சா சேட்டு பொள்ளத்தாச்சி மேல ஏறலான்னு பார்த்தான்.
ஏப்பா தம்பி, அதெல்லாம் நாத்தம் கொடுத்த பொழப்பியா? அது என்ன பொழப்பு?
நாத்தம் இல்ல, பொள்ளாச்சிக்கு மாடு வாங்க போலான்னு வந்தேன்.
பொள்ளாச்சி மாடா?
மாடு மாடு
ஆ, அட அட, என்னாச்சு? என்ன? ஆஹா, ஆத்தாடி ஆத்தா, ஐயோ ஐயோ பாப்பா.
எத்தனை வருஷத்துக்கு இருந்துச்சு மாடு? எத்தனை வருஷத்துக்கு இருந்துச்சு? தங்கமே, எத்தனை வருஷத்துக்கு இருந்துச்சு?
ஆமா, ஐயோப்பா.
இதுக்கு காத்திருக்கணும் ஐயா. 14 வருஷம் காத்திருந்தீங்களே நாகராஜ்.
ஹேமா, இங்க வாருமா. இதுக்கு மேலதான் ரொம்ப சூதானமா இருக்கணும். ஏஜென்ட் இங்க வாரு, ஏஜென்ட் சரியான ஒரு சைக்கோ போட்டு வந்துட்டார். பொம்பளை பிள்ளைய பார்த்தா கடிக்கல.
எத்தனை வருஷம்?
ஐயோ. ஆ
நாளைக்கு இந்த வண்டி ரிப்பேர் ஆயிருக்குது. ஐயா வண்டி பஞ்சரா போயிட்டு.
ஓ, ஆமா.
நாகராஜ் பிள்ளைய பார்த்தா அடியப்ப தங்கம் செஞ்ச தச்சலையும் இல்ல பொண்ணால செஞ்ச
ஆ பார்த்தா பொற்சிலையா?
பொற்சிலையோ பொற்சிலையோ.
பொற்சிலை. ஆமா ஆமா.
அடே அப்பா, நானும் தொட்டு பார்த்துக்கிறேன்.
அப்பா, ஐயோ, அட தொல்ல, சும்மா தொடாம பேசியா?
தங்கம் தொட்டு பார்த்துக்கிறேன். தொடாம பேசாதா? நான் ஏன் இத்தனை வருஷம் குறிச்சு வந்திருக்கேன், ஒரு தடவை லேசா தொட்டா கட்டுறேன்.
தொட்டா கெட்டு, தொட்டா கெட்டு போயிடும். ஆமா, பொண்ணு பொண்ணு பூ ரெண்டும் ஒண்ணியா?
ஆமா,
அத அப்படி தொட்டா. இங்க பாரு தம்பி, அந்த காம்பை புடிச்சீங்கன்னா பூ, அட பூ காம்பு வாடி போயிடும்.
ரெண்டும் ஆடாது. ஆமா,
அது மாதிரிதான் பிள்ளை.
புள்ள அப்படி அது எங்கிட்டோ இருந்துச்சு, வரமாட்டேங்குது, தொலைவுது, தொலைவு தொலைவு பாக்குறேன், வரமாட்டேங்குது.
வரமாட்டேங்குது.
ஒண்ணு அந்த மாதிரி பாக்கணும்.
வர்ற மாதிரி பார்க்கணும்யா, நம்ம தான் அணுகணும்.
பாப்பா நாகராஜ், மாடு வாங்க போலான்னு பார்த்தேன்.
சரி,
மாடு வாங்காட்டி மயிறு ஒண்ணு போச்சு.
அப்புறம்
புள்ளே
ஐயோ
சூப்பரு.
சூப்பரா சூப்பரா தம்பி, சூப்பரியா மாடு. ஏன் தம்பி நீ அங்கே கையை கையை காட்டி மிரட்டுற?
நாகராஜன்
ஆடே அப்பா, நீ ஏ இப்பதான் நீ நண்டு பிடிக்கிற மாதிரியே தெரியுது. என்னைய தொடாவர
மீனவட்டா உப்பு போட்டு சோறு திங்கிறது மீனவே.
மீனவிய ஆடா பாவிய.
ஏயா பப்புனு கதை கூட்டிட்டு வந்தா பைத்தியக்காரனை கூட்டிட்டு வந்துச்சுட்டு ஏன் ஏன் உயிரை வாங்குறீங்க?
என்னம்மா
அரே பாப்பா
பாப்பா
பப்புனு கதை பஸ் அடிக்க இருக்கனே அவன்.
பாப்பா பாப்பா என்ன நின்னு போச்சா?
ஆ
இல்ல ஆடிக்கிட்டே இருந்தா என்ன வரைக்கும் தான் துரத்துறது?
யோ யோ இங்க ஐயா, யோ
ஒரு மனுஷன் சுத்தி சுத்தி துரத்த முடியுமா? நின்னா தானே என்னால் பண்ண முடியும் நாகராஜ்.
ஆமா. ஏப்பா நீங்க வாட்டுக்கு இடிச்சா நின்றுகிட்டு இருந்தா பண்ணிட்டு போயிருவீங்க.
இப்படியே ஆடிக்கிட்டு இருந்தா என்ன வரைக்கும் தான் துரத்தவே முடியும்.
அதான் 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 ஆடிட்டு போயிருவீங்க. அந்த இதுக்குள்ள வேலை இல்லை. உங்களை பிடிச்சா தான் கூட ஆடும்.
யார் யா நீனு? வந்தது இல்லாம இங்க இங்க நான் சடுகுடு பாத்துக்கிட்டு இருக்க.
ஏமா நான் யாரா?
யோ யார் யா நீனு? ஆமா, நீ யாரியா முதல்ல?
நீ யாருமா? நீ யாருமா?
நீ யாரியா?
நீ யாருன்னு கேட்டேன்.
நீ யாருன்னு கேட்டேன்.
ஏமா நீ வாட்டுக்கு நடு ரோட்ல இருந்து பெப்பர கேனு பேனு எனக்கு என்னாலும் நின்னுக்கிட்டு இருக்க. நான் பாட்டுக்கு வந்தவன் என்னை விட யாரு என்னன்னு என்ன கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி இல்ல.
யோ அங்க நின்னு பேசு, இங்க வராத.
என்ன எதுக்கு நீ யாருன்னு கேட்கிற?
நீ அங்க நின்னு பேசுறியா?
இல்ல ரோட்ல நின்னவங்க நீங்க தான் ஓரமா நிக்கணும், ஒதுங்கி நிக்கணும்.
பொம்பளை பிள்ளை ஒரு பக்குவமா இருக்கணும்.
ஒரு பொண்ணு வந்து பூ மாறிமா, ஒரு பொண்ணு வந்து பூ மாறி.
யோ நான் யார்?
பூ எவ்வளவு அழகு தெரியுமா? பூவுக்கு தாம பொண்ணுக்கு தாம மரியாதை. பொண்ணுக்கும் பூமிக்கும் மட்டுமே இந்த உலகத்துல மரியாதை இருக்கு. அந்த மரியாதையை காப்பாத்தணுமா.
யோ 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 நிப்பாட்டியா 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 நிறுத்தியா?
ஒரு பொண்ணு வந்து பூ மாறிமா. பூ வந்து மலர வரைக்கும் வருமா, மலர வரைக்கும் தான் பொறுமையா இருக்கும்.
ஏ நிறுத்தியாங்க. ஏ நிறுத்தியா ஃபர்ஸ்ட்? நிறுத்தியாங்க. யோ நிறுத்தியா?
மலர்ந்துட்டா என்னவா என்னவா என்னவா?
யோ நிறுத்தியாங்க. என்னையா என்னையான்னு கேக்குறேன். நான் யார் தெரியுமா?
நீ யாரு? எனக்கு தெரியும்.
நான் யார் தெரியுமா?
நீ யாரு?
நான் ஒரு ஆட்டக்கார பொண்ணு.
நீ ஆட்டத்திரியா?
என்னது ஆட்டக்கார பொண்ணு அப்படின்னா நாட்டிய தாரகை.
ஆட்டத்திட வந்தியா? நாட்டிய நாட்டிய
தாரகை. நான் ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல ஆடி இருக்கேன்.
ஆடுற பிள்ளையா ஆட்டக்கார பிள்ளை.
நாட்டிய தர்றியா?
நாட்டிய தாரகைன்னு சொல்ல வந்தேன்.
ஓ தா ரா கை தா ரா கை.
ஆமா, ஒரு நாட்டிய பெண். நாட்டிய பெண் பேரொளி.
பேர் ஒளி, பேர் ஒளி.
ஆமா ஆமா ஆமா.
யோ நான் ஒரு நாட்டிய, ஆமா, நான் ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல ஆடி இருக்கேன்ல, நீ எதுக்கு வந்து இடிச்ச?
இல்ல பேரு வளர்றது பாருமா. ஏமா பேரு ஒளி பேரு ஒளின்னு அலையிறீங்க? நீ பாட்டு ரோட்ல ஆடக்கூடாதுமா.
இடிச்சது இல்லாம நீ வாட்டுல சடுகுடு பாஞ்சிட்டு இருக்கியே.
ஏமா ஏமா இருமா, நீ பாட்டுக்கு
ஒரு இங்க வாயோ இங்க பாரு, ஒரு காரோ ஒரு பஸ்ஸோ ஒரு லாரியோ வந்துச்சுன்னு வச்சுக்க, வந்து இடிச்சிருச்சுன்னா என்ன ஆகுது? உன் ஜாமானத்து சப்பட்டையா இருக்கு, அது முதல்ல தெரிஞ்சுக்க.
ஏமா ஏமா
ஆளு பாரு, பப்பன் காரை கூட்டி வந்து பஸ் ஸ்டாண்டு கிறுக்குற கூட்டி வந்துச்சு, ஏன் ஏன் உயிரை வாங்குறீங்க?
ஏமா நல்ல வேலையா போச்சுமா. நல்லா கேளுமா, நல்லா நாலு வார்த்தை கேளுமா.
என்னையா உனக்கு சூடு இருக்கா?
நாகராஜ்
சொன்ன இருக்கா? அங்க இருக்கா? இங்க இருக்கா? மேல இருக்கா? சுத்தினா இருக்கா? கிறுக்கு மேல, அட மானகட்ட மட மேல, அட லூசு மேல, அட ஊராடி மேல, அட நாட்டு கட்டுற மேல, வீட்டு கட்டுற மேல, அட தட்டுவாடி பயல.
ஆ
ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல ஆடி இருக்கலாம வந்து இடிச்சது இல்லாம அந்த பிள்ளை இந்த பிள்ளை நீ யாருமா என்னமா கேள்வி கேட்டுட்டு இருக்க.
ஐயோ
அடிச்சு ஆஃப் ஆகி போடுறேன் பாத்துக்க. மூஞ்சி முகம் கட்டே பாரு, தோசைக்கு தொண்டாத பயல, பிச்சைக்கு ஏமாந்த பயல.
ஆ அப்படி போடு.
ஏமா நல்லா சுருக்குன்னு தான் கேட்கிறேன். இந்த மிருதக்காரன் உசுரோட ஏமா இருக்கேன், போய் தூக்கு போட்டு தொங்க சொல்லுமா.
தம்பி
ஏ மிருதங்கா,
ஏய், எங்களை கேட்கலப்பா, இன்ன வரலையும் ஒன்னதான் கேட்டுட்டு இருக்குது.
என்னையவா கேட்ட பாப்பா?
பொண்ணதான் கேட்டேன், வேற
அப்புறம் என்ன, நீ தான் டான்ஸ் ஆகணும்.
என்னையவா கேட்ட பாப்பா?
பொண்ணு கேட்டேன்.
ஹலோ
ஏய் நீ வேணும்.
வேணாம், நான் வம்புக்கு வரமாட்டேன். நான் ரொம்ப பொறுமையான ஆளு, ரொம்ப நல்லவன், ரொம்ப பொல்ல.
அப்படியா? ஏ இங்க இல்லையா, நீ பாடியா மோசம். நான் ஃபர்ஸ்ட் ரோட்ல ஆடி இருந்தேன், வந்து இடிச்சது நீ தானே, நீ தானே ஃபர்ஸ்ட் இடிச்ச.
ஆமா இல்லம்மா, நீ ஏன்னா பக்கத்து வீட்டுல யாரையாவது திட்டியான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்புறம் உன்னை திட்டாம உன்னை யாரை திட்டுவாங்க? அப்படியா?
ஆமா, அத ரோடு ரோட்ல நீ ஆடக்கூடாதுமா, ரோட்ல நீ ஆடக்கூடாதுமா, ரோட்ல நீ ஆடக்கூடாது.
வந்து இடிச்சது நீ தானே, உன்னைய தானே திட்டுவாங்க. உங்க தாத்தாவை திட்டுவாங்களா? இல்ல உங்க அப்பாவை திட்டுவாங்களா? இல்ல உங்க அம்மாவை திட்டுவாங்களா?
இல்ல இல்ல ஓத்தா விட்டுறோடா, இல்ல மாமியா விட்டுறோடா, மாமியா விட்டுறோடா, ஓ மச்ச விட்டுறோடா, இல்ல சித்தி விட்டுறோடா, ஓ பெரிய விடா விட்டுறோடா, அடிச்சு ஆமாய் போட்டு கொடுக்குறேன் தெரியுமா, கிண்டி கிழக்கு கொடுக்குறேன் தெரியுமா?
இல்ல உங்க ஆத்தாவை திட்டுவாங்க? யாரையும் திட்டுவாங்க? ஏய் இல்ல ஓத்தா விடுவானா? இல்ல உங்க அப்பா விடுவானா? நான் யார் திட்டினாலும் புடிச்சு புடுவா போட்டு
நீ என்ன யார் நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏய், ஏ, ஏ,
நீ இல்ல ஓ விட்டுறோடா, இல்ல மாமியா விட்டுறோடா, இல்ல ஓத்தா விட்டுறோடா, இல்ல மாமியா விட்டுறோடா, இல்ல சின்ன விட்டுறோடா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆடே ஆஹா
என்ன இதுக்கு எதுக்கு ஆடிக்கிட்டு இருக்க? உன் வீட்டுல போய் ஆடு, உன் ரோட்ல இல்ல நான் வண்டி மேல ஏறிக்கிட்டு ஆடு.
ஆஹா ஆஹா.
ஏன் என்ன இதுக்கு எதுக்கு ஆடுற?
ஆடி இருந்தோம்னு வச்சுக்க, உன் பொழப்பு சாமி எப்படி தெரியும்?
இங்க எதுக்கு ஆடுற? இல்ல மிருதக்கார கொட்டை மேல ஏறிக்கிட்டு ஆடு.
அட லூசு பையல,
ஐயா
இங்க எதுக்கு ஆடுற நீ?
ஐயோ
இல்ல பொம்மை விட்டுறோடா?
என்னடா என்னையாச்சு?
கிறுக்கெல்லாம் புடிச்சு வந்து வச்சிருக்கீங்க ஊர்ல. இந்த மாதிரி கிறுக்கெல்லாம் புடிச்சு வந்து வச்சிருந்தா நான் என்னையா பண்றது?
இங்க பாருமா, இந்த கிறுக்கெல்லாம் பைத்தியக்காரன் பாத்துருவோமா?
யோ பாத்துருவோமா?
எந்த பார்க்கலாம்.
பாப்போமாயா?
ஆமா,
என்னையா?
நீ வாட்டுக்கு உன் பாட்டுக்கு நடு ரோட்ல
இங்க பாரியா.
அவத்த பாத்துடலாமா?
ஏய் பக்கத்துல வந்தீங்கன்னா வச்சுக்க,
ஓ, இங்க அவுக்கணுமா அங்க அவுக்கணுமா? இல்ல அவங்க நடந்து சொல்லிட்டு சொல்லு. நான் பாட்டி அங்க போய் அவுத்து ஏதோ அப்புறம் போகுது.
பேசி போட பாக்குறியா? அடியா பேசாம.
நாகராஜ் மாமா, நாகராஜ் மாமா, இன்னைக்கு நம்ம மாடு வாங்க போலான்னு பார்த்தேன்.
சொல்லுங்க தம்பி. இப்படி சொல்லிட்டா பரவாயில்ல, நீ வாட்டுக்கு மாமா மாமா நீ மாமா வள வைக்க வச்சுக்கூடாது.
அது நடந்துகிட்டு இருக்கு. இங்கிட்டு இல்ல, அந்த மாமா வேற. மாடு வாங்க போலான்னு பார்த்தேன். புள்ளைய பார்த்தா அப்படி இருக்குது, புள்ளைய பார்த்தா ரதம் ரதமா இருக்குதா.
தம்பி தம்பி நீ மாட்டு வியாபாரியா அப்படி சொல்லி தொலை வந்து.
மாட்ட போறேன், நான் மாட்ட போறேன், புள்ளைய மாட்ட போறேன்.
என்ன செய்ய மாட்ட போற? யோ மரியாதையா பேசியா?
இல்ல மாடு வாங்க போறேமா, மாட்ட போறேன்னு, மாட்ட போறேன்னு, மாட்ட, அதாவது மாட்டை போய் வாங்கிட்டு வர்றேன்னு சொன்னேன்.
மாடு வாங்க போறியா? அப்படி கையா என்னத்த மாட்ட போற?
அதுக்கு தான் மாட்ட போறேன்னு.
அப்படியா? சரி,
ஆமா, அதை விட்டுட்டு நீ வாட்டுக்கு என்ன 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 என்னன்னு என்னமோ என்னமோ என்னமோ. நாகராஜ் மாமா, புள்ளைய பார்த்தா சூப்பரா இருக்குது.
தம்பி நீ இங்க பாரு, இந்த பிள்ளைய நாங்க 4 பேரும் வச்சிருக்கோம்.
ஐயோ, இந்த நாத்தப்படுத்த புள்ளை எனக்கு வாங்கப்படா.
ஏன்னா
என்னைய பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது?
எங்க
தங்கமா
அவங்க நாலு பேர்த்தையும் இந்த மாதிரி வச்சிருக்க மாட்டேங்க.
இந்த பிள்ளை எங்க பிள்ளையா?
தெரியுது. நாலு இல்ல, யாராவது ஒருத்தர் வச்சிருந்தா நியாயம், நாலு பேர் வச்சிருந்தா அது விளங்குமா?
ஆளை மூஞ்சி மோகர கட்டையும் பாரு. ஆட்டத்துக்கு ஏன் ஒரு ஆட்டம் ஆடுறதுக்கு வச்சிருக்காங்க.
ஓ, ஆட்டம்.
ஆமா,
ஆமா,
சரி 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 சரி.
ஆட்டத்துக்காக வச்சிருக்க. நாங்க மியூசிக் பார்த்து ஏன் இந்த பிள்ளை எங்க புள்ள, இது வந்து ஆட்டம் ஆடும்.
ஐயோ,
இங்க பாரு, சும்மா எல்லாம் கிடையாது. ஆட்டத்துக்கெல்லாம் ஒவ்வொரு தடவை உருவணும்.
உருவனு எப்படி இப்படியே உருவனா?
நீ மாடு வாங்க வந்திருக்கிற, பணத்தை மாடு வாங்க வந்திருக்கிற.
பணத்தவா?
இங்க பாரு தம்பி, நான் புத்தியா பொழைச்சிக்க. இப்ப எல்லா பையனுமே சீத்தை கடாக்கிட்டே மாட்டை வித்துவிட்டு. நீ மாடு வாங்க வந்திருக்கிற, புத்தியா பொழைச்சிக்க, போய் பொழைச்சிக்க. ஒரு தடவை சொல்லுவோம், ரெண்டு தடவை சொல்லுவோம், இல்லைன்னா அப்புறம் வேற கதிதா. என்ன நினைக்கிற?
நாகராஜு நாகராஜு, மாடு ஓட மயிறு ஒண்ணு போச்சு.
புள்ள ஆடணும்னு நினைக்கிறியா? மாடு வாங்கணும்னு நினைக்கிறியா?
புள்ள தங்கமா இருக்கு, தங்கால தங்க சிலை மாதிரி இருக்கு.
சரி,
இதுக்காக எத்தனை சொத்தை வேணாலும் வித்துட்டு போலாம், இடத்தை வேணாலும் கொடுக்கலாம். இருந்தாலும் கொஞ்சமா கொடுத்துட்டு இல்ல அவ்வளவு பணம் நம்ம என்ன பண்றோம்? என் பணம் வேணுமா?
தம்பி, துன்பத்தை கட்டி சுமக்க துணிந்தவன் சொன்னாலும் கேட்பானோ?
நான் ஆட்டை தானே போடணும், பைசா இல்லையா?
அங்க சொல்றாரு பாரு, சொல்றாரு பாரு. சொந்தத்தை கட்டி
துன்பத்தை கட்டி சுமக்க துணிந்தவன் சொன்னாலும் கேட்பானோ? ஞான பண்ண நீங்களே கேட்க மாட்டீங்க.
கேட்டுக்க, சொந்தத்தை கட்டி சுமந்து ஓ எனக்கு தான் சொல்றாரா?
போயிட்டு போகுது. இங்க மாதிரியா அட்வான்ஸ் உருவு.
உருவு.
எங்க புள்ள ஆடணும்னா அட்வான்ஸ் முதல்ல போடு.
அடே அடே மணிமாரா, நீ எது பணம் வச்சிருக்கியா? வா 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 வா, கொஞ்சம் கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன்.
ஏன் புள்ள போடியா? கொண்டா கொண்டா அட்வான்ஸ் உருவு. தம்பி வாங்குப்பா பணத்தை. பிள்ளைகிட்ட அட்வான்ஸ் என்ன? தம்பி
மாடு வாங்கணும், மாடு வாங்காட்டி மயிறு ஒண்ணு போச்சு. இதெல்லாம் ரெடி பண்ணல போனா உனக்காகவே
பூராமே என்ன பார்த்து ஏத்தா தம்பி, இப்ப எப்படி மோடி இது மாதிரி காசெல்லாம் விடுறாரா?
மாடு வாங்கணும், மாடு வாங்காட்டி.
என்னன்னா பூரா 2000 தாளா இருக்குது.
எப்ப இல்ல எப்ப எந்த நோட்டு மாறும்னு எங்களுக்கு தெரியல.
ஏய், கள்ள நோட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காத, நல்ல நோட்டு பூரா 500 ரூபா தாளும் தான்.
ஏன் 2000 தாள் நிறைய இருக்க மாட்டேங்குது?
உண்மையா இருந்தா உண்மையாவே 500 ரூபா.
ஆமையா, சரி சரி சரி,
ஆமா.
பாத்துக்கிட்டியா?
பரவாயில்ல, அதை பத்தி பிரச்சனை இல்லையா?
யார் தம்பி பாருங்க, 500 ரூபா தானே.
ஆ ஆ ஆ ம் கொடுத்துரு.
நாகராஜ் 500 ரூபா கொடுக்குறேன், நல்லா புள்ள ஆடனு பாரு. 500 ரூபா தாள்.
இங்க பாரு, ரூபாயா கொடுத்துட்ட, நீ ஓரமாயிரு, ஓரமாயிருன்னு.
ஓரமா இரு.
அட ஓரமா இரு.
ஏன் 500 ரூபா கொடுத்து ஓரமா இருக்கிற?
எங்க புள்ள ஆடும்போது இடைஞ்சல் பண்ணக்கூடாது. இந்த புள்ளைய தொட்டக்கூடாது. தொட்டினா பூரா பணத்தை உருவிக்கிட்டு விட்டுருவான். பணத்தோட விட மாட்டான், எல்லாம் உருவிக்கிட்டு விட்டுருவான். தொடாம ஆடணும். நீ வந்து அங்கிட்டு ஓரமா உட்காந்து பாரு, எங்க புள்ள ஆடும்.
பாப்பா பாப்பா 500 ரூபா கொடுத்துருக்கேன், நல்லா ஆடணும். நாகராஜ் நாகராஜ்
ஏய், நீ 500 ரூபா கொடுத்ததுக்கு இதான் சரியா போச்சியா?
ஏ தம்பி,
போயா.
பாப்பா, நீ இந்த பஞ்சாயத்தை விட்டு தம்பி மாட்டுக்கார வியாபாரி,
நாகராஜ் நாசமா போச்சு.
நீ கொடுத்த இந்த ஒரு 500 ரூபா எண்ணி அந்த புள்ள போட்டிருக்க மிஞ்சிக்கு கட்டுமா? இப்போ அவ்வளோதான். புள்ள ஆடிடுச்சு பாத்தியில்ல, போயிட்டு வா.
என்னத்த ஆடுதா இப்படி வருது,
ஆடிடுச்சியா? அப்படித்தான். நீ கொடுத்த 500 ரூபா லட்சணத்துக்கு அவ்வளவுதான். நீ கொடுத்த 500 ரூபாய்க்கு அவ்வளோதான்.
இப்படியே நாகராஜ பிள்ளைய நல்லா ஆட சொல்லு.
ஆ தம்பி மாடு வாங்கணுமா இல்லையா?
மாடு வாங்கினா பிள்ளைய பார்த்தா ஒரு மாதிரியாத்தான் இருக்குது.
ஆ பின்ன உருவு.
மாடு வாங்காட்டி மயிறு ஒண்ணு போச்சு. இந்த
ஆ
200 10 300, 350, 370, 380, 380 ஒரு 500.
300 380 500 தான். 380 500 தான்.
ஆனா மூணு கணக்கு பண்ணல நானு.
நீ
430ஆ? 350 500 430. இந்தா வச்சுக்கோ.
ஆ
உள்ள ஆடு இல்லைன்னா பணத்தை திருப்பி கொடுத்துறேன்.
இங்கே வேறு தம்பி, தப்பி தவறி பிள்ளைய தொட்டா ட்ரௌசரை ஒத்துட்டு விட்டுருவோம். ஓரமா இரு, புள்ள ஆடும் பாரு.
மாடு வாங்காட்டி மயிறு கொண்டு போச்சா?
ஆ
மாடு வாங்காட்டி மயிறு கொண்டு போச்சு.
புள்ள புள்ள ஆடுறத பாரு, ஒதுங்கியா.
நல்லா ஆடு பாப்பா.
ஆ
வர வர படுக்கிறேன். ஒண்ணுமே தெரியல நாகராஜ்.
தம்பி
உனக்கு மசுறு தெரியுது. ஒண்ணு வாங்க மயிறு தெரியல.
ஒண்ணு
போகலாம். அதான் மயிறு போல.
பத்தாது, உந்த ஆட்டத்துக்கு இதே போதும். நீ போய் பணத்தை குடியா. எல்லா பணத்தையும் கூட நான்
தம்பி அவ்வளோதான். நீ கொடுத்த லட்சணம் அவ்வளோதான் பணமே. அந்த பணத்துக்கு சரியா போச்சு. வேற என்ன எதிர்பார்க்குற?
நல்லா ஆட சொல்லி
நீ போய் மாடு வாங்கின மாடு வாங்கிக்க, அவ்வளோ இருக்கிற துட்டு. தம்பி
மாடு மாடா மயிறு மாடா புள்ளைய பார்த்தா புள்ளையும் வர மாட்டேங்குது. மாடு போச்சு.
சரி சரி, துட்டை வெட்டு, துட்டை வெட்டு.
இந்தா.
ஆ
நல்லா ஆடணும்பா, நல்லா ஆடு நாகராஜ்.
அதெல்லாம் ஆடு.
எல்லாரும் பார்த்துக்க. பணத்தை பூரா கொடுக்குறேன், பணத்தை பூரா கொடுக்குறேன்.